இன்றைக்கிருந்து நான் வீட்டில் தனியாக தாங்க எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணணும். ஸ்கூலுக்கு சாப்பாடு செஞ்சு எடுத்துக்கிட்டு ஸ்கூலுக்கும் கிளம்புறது ரொம்ப கஷ்டமான வேலை. இன்றைக்கி ஒரு சிம்பிளான சாப்பாடு தான் பையன் செய்கிறாங்க. தயிர் சாதம் செய்ய போகிறான். சாதம் வேகிறதுக்குள்ளே மாவு அரைக்கிறதுக்காக ஊற வச்சுக்கிட்டாங்க. அப்போ தான் ஈவினிங் வந்து அரைச்சி வச்சா நாளைக்கு காலையில் செஞ்சுக்க முடியும். பாலை தனியாக காய்ச்சி வச்சுட்டாங்க. இப்போ பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சாதத்தை தயிரோடு போட்டு மிக்ஸ் பண்ணி கடுகு, சீரகம், கருவேப்பிள்ளை போட்டு தாளித்து அப்படியே வந்து அதை நல்லா போட்டு கிளறுனா சூப்பராக ஒரு தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா இருக்கா? இப்படி தான் செஞ்சுருக்கான். இதெல்லாம் நான் சொல்ல சொல்ல அவன் செஞ்சாங்க. இந்த தயிர் சாதத்தை வாரத்துக்கு ஒரு தடவை மட்டும் பசங்க எடுத்துப்பாங்க. சூடான சாதத்தில் போட்டதுனால ரொம்ப சூடாக தான் இருக்குது. இன்றைக்கி பெரிய பையனுக்கு எக்ஸாமும் இருக்குது. அதோட தான் இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு போயிருக்கான். ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, என்ன பண்ண போகிறோன்னு தெரியலையே அப்படின்னு ஒரி பண்ணிக்கிட்டே இருக்கிறத விட என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் எழுதி வச்சுட்டு ஒவ்வொன்றா செயல்படுத்தி அதை டிக் பண்ணிகிட்டே வரணும் அப்படின்னு சொன்னாங்க. பையனோட படிப்புக்கான பிளானிங், என்னோட வேலை, அதுக்கப்புறம் இப்போதைக்கு என்ன வருமானம் சம்பாதிக்க முடியும் அப்படின்ற மாதிரி நிறைய பிளான் வந்து வச்சுருக்கேன். அது இல்லாமல் நான் எப்படி சமைக்க போகிறேன்றதையும் கொஞ்சம் யோசித்து வச்சுருக்கேன். எனக்கு காலையிலைக்கு மதியத்துக்கு ரெண்டு வேளைக்கும் இந்த டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு எடுத்து வச்சுட்டான். தண்ணியும் எடுத்து வச்சுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. இந்த டேபிளை நான் எனக்காக பக்கத்தில் போட்டுக்கிட்டேங்க. அப்போ தான் நான் செய்கிற வேலைக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்றதுனால. எவ்வளோ வலிச்சாலும் அதை தாங்கிக்கிட்டு நான் இந்த பூ செய்கிறதுக்கு நிறைய ப்ராக்டிஸ் பண்ணினேன். நீங்கள் இப்போ பார்க்குறது எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணினது தான். அதை தான் நான் இப்போ காட்டிகிட்டு இருக்கேன். எனக்கு இன்னும் மூணு மாதத்துக்கு முழுமையான ரெஸ்ட்டு தேவை தான். ஆனால் குடும்பத்தை பார்த்துக்கிறதுக்கு வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நான் தான் இருக்கேன். இந்த பூ கலர் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குல்ல. கிளிப்பில் கொஞ்சமாக பூ வச்சு அதையும் ட்ரை பண்ணி பார்த்தேங்க. இது எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணினது தான். இதை சேல் பண்ணுறதுக்கு இல்லை. நாளைக்கு நான் வந்து காட்டுவேன்ல, அதுதான் சேல்க்காக வச்சுருக்கிறதுங்க. இது டிஷ்யூ பேப்பரில் ட்ரை பண்ணி பார்த்தேன். டிஷ்யூ பேப்பரில் செய்கிறது வேலைக்காகாது அப்படின்றது எனக்கு நல்லா புரிஞ்சுது. இந்த பிங்க் கலரில் இருக்கிற பூ கொஞ்சமாக ட்ரை பண்ணேங்க. இதுவும் ப்ராக்டிஸ் பண்ணினது தான். இதை நெருக்கமாக கட்டியிருந்தால் ரொம்ப அழகாக இருந்திருக்கும். நான் ரொம்ப டிஸ்டன்ஸ் விட்டு கட்டியிருக்கேன். இந்த பூ ஒருத்தர் கேட்டிருந்ததுனால தான் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தேன். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குல்லங்க, சூப்பராக இருக்குல்ல. இந்த பூவை உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்லி சொல்லுவீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நேற்று நைட்டில் இருந்து கரண்ட் இல்லாததுனால நான் இப்போ தாங்க வீடியோவே ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த வருஷம் மலரோட life நிறைய சேஞ்ச் ஆகும், எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. நான் அதை செயல்படுத்தணும்னு நினைக்கிறேன். அது மாதிரியே எல்லாமே இருக்கணும். ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தேன்ல, அப்போ டாக்டர் சொன்னது வந்து இன்னும் மூணு மாதத்துக்கு அந்த காலை தரையில் ஊண்டக்கூடாதுன்றத சொன்னார். அந்த காலை ஊண்டாமல் ரைட் சைடில் மட்டும் பேலன்ஸ் பண்ணி நடக்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணினேங்க. நம்ம படுத்து இருக்கிறத விட நம்ம எழுந்து நடக்கணும்னு ட்ரை பண்ணுறப்ப தான் பயங்கரமான பெயின் இருக்கும். அந்த வலிகள் எல்லாத்தையுமே இப்போ நான் தாங்குறேன். என்னை பார்த்துக்கிறதுக்கு யாராவது இருந்திருந்தாங்கன்னா நான் நான் நிச்சயமாக ரெஸ்ட்டில் தான் இருந்திருப்பேன். பெரிய பையனுக்கு இன்னும் எக்ஸாமுக்கு ஒரு ஒன்றரை மாதம்தான் இருக்குது. அவனை இனிமேல் kitchen பக்கம் நான் விடவே கூடாது அப்படின்னு நினைக்கிறேன்.
நானே இனிமேல் வாக்கர் யூஸ் பண்ணி சமைக்கலான்னு நினைக்கிறேன். இது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்றது என்னோடய வலியை உணர்ந்தவங்களுக்கு கண்டிப்பாக புரியும். ஆனால் நான் இதை செய்ய தான் போகிறேன். நீங்கள் சொல்லுவீங்கல்ல, ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் இருக்கணும் உங்கள் வீடியோவில் அப்படின்னு, அது கண்டிப்பாக இதுதான். நான் இனி செய்கிற ஒவ்வொரு விஷயங்களும் நான் எல்லாமே ரிஸ்க் எடுத்து செய்கிற ஒரு விஷயந்தான். இந்த வலிகளோடு தான் இந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளார் மேக்கிங் வந்து நான் பண்ணுறேன். எனக்கு இடுப்பில் பிளேட் இருக்கிறதுனால நான் எவ்வளோவுக்கு எவ்வளோ சேஃபாக இருக்கணுமோ அந்தளவுக்கு சேஃபாகவும் இருந்து இந்த வேலைகளையும் நான் செய்ய போகிறேன். அது நான் சமைக்கிற விஷயத்தில் கண்டிப்பாக மைனஸ் இருக்க தான் செய்யும். அதை நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நான் சமைக்கிறதே ரொம்ப பெரிய ரிஸ்க்கு தான். இனிமேல் பையன் வந்து சமைக்க மாட்டான். அவனை சமைக்க விட்டால் அது ரொம்ப பெரிய தப்பாயிரும். அவன் படிக்கிற விஷயத்தில் தான் இனிமேல் கவனம் செலுத்தணும். இந்த டேபிளில் தான் நான் என்னோடய வேலைகள் எல்லாம் செய்ய போகிறேன். இப்படி நான் சாஞ்ச மாதிரி இந்த டேபிள் அந்த இடத்துல போட்டுட்டு காலை நீட்டின மாதிரி என்னோடய ஒர்க்கை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பூ வந்து இனிமேல் நான் மேக் பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், இந்த டேபிள் வந்து பூ மேக் பண்ணுறதுக்கான திங்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு இந்த டேபிளை இங்கே வச்சுருக்கு. உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் எனக்கு தேவை. நாளைக்கு நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க போகிற சின்னதாக ஒரு முதல் போட்டு, சின்னதாக நான் ஸ்டார்ட் பண்ணுற பிஸ்னஸுக்கு உங்களோட அன்பும் ப்ரேயரும் சப்போர்ட்டும் எனக்கு தேவைப்படுது. ஆல்ரெடி நீங்கள் நிறைய என்னை வாழ்த்திட்டீங்க, அதுக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் இன்கம் ஈட்டுற இடத்துல இருக்கேன், இது என்னோட கடமையாகவும் இருக்குது. அதனால் நான் இதை நிச்சயமாக செஞ்சு தான் ஆகணும். பையனுக்கு அடுத்த மாதம் ஒரு ஃபவுண்டேஷனில் வர சொல்லியிருக்காங்க. ஃபார்ம் கொடுப்பாங்க, அதை ஃபில்லப் பண்ணி கொடுத்துட்டு வரணும். நான் வாழ்கிறதுக்கு நான் போராட தயாராகிட்டேன். என்னை வாழ்த்துறதுக்கு நீங்களும் தயாராக இருக்கீங்களா? நாளைக்கு இருந்து என்னோடய ஹார்ட் ஒர்க்கை நீங்கள் பார்ப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.